يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا، لا تنفذون إلا بسلطان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினமும் ஒரு செய்தியில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஏகத்துவமும் எதிர்வாதத்தின் தொடர்ச்சியா இந்த உலக வானம் பூமி எல்லாம் படைத்த இறைவன் எவ்வளவு வல்லமை பெற்றவன் என்பதையும், அவன் என்னென்ன மாதிரிலாம் படைப்பை இந்த உலகத்தை உருவாக்கிறேன்னு பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை வெறும் அறிவுரையில மட்டும் நிறுத்தலைங்க. வெறும் எப்படி மனிதன் வாழ்வது எப்படி அந்த மாதிரியான அறிவுரைகள் மட்டும் நிறுத்தலை. இப்ப மிக பெரும் அறிவியல் உண்மைகளையும் மனிதனை சிந்திக்க தூண்டும் மிகப்பெரிய செய்திகளையும் தன்னகத்தை குர்ஆன் பெற்றிருக்கிறது. அது என்னன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் குர்ஆன்ல 55வது அத்தியாயம் அர் ரஹ்மான் 33வது வசனத்தை சொல்றான், யா மஹ்சரல் ஜின்னி வல் இன்சி இனிஸ்ததஅது மின் அத்தாரி சமாவாத்தி வல்லரலி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதூன இல்லா பி சுல்தான். இது என்ன கேட்டான், இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓ மனிதர் ஜின் கூட்டங்களே, இந்த பூமியின் விளிம்பை தாண்டி உங்களால போக முடியாது. எப்ப போக முடியும்னா, ஒரு ஆற்றலை நீங்கள் பெற்றாலே தவிர உங்களால போக முடியாதுன்னா. அப்ப இதை யோசிச்சு பார்க்கணும். இந்த இதை வந்து எப்ப சொல்லப்பட்டது என்று கேட்டால், இது நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட வேதத்தில் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்குங்க. அப்ப இப்ப உலகம் தட்டையா இருந்த காலங்களை போய் உலகம் உருண்டை என்று கண்டுபிடிக்கப்பட்ட காலம் வந்துருச்சு இல்லையா? அப்ப இப்ப இந்த இதுல எப்படி சொல்லியிருக்க முடியும்? அதுவும் அந்த வார்த்தையில பார்த்தா வானத்தின் விளிம்புன்னு சொல்றான்ல, ஒரு கிராம புவி ஈர்ப்பு சக்தி இருக்குல்ல, அதுக்கு சில விளிம்பு இருக்குது. அந்த விளிம்பு தாண்டிக்கு தான் விளிம்பு வரும். பூமியின் விளிம்பு வந்து அதை தாண்டி தான் வரும். இப்ப அந்த விளிம்பை தாண்டி உங்களால போக முடியாதுப்பா. எது வரைக்கும் போக முடியாது, சும்மா போயிட முடியாது உங்களால. நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு ஆற்றலை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், சுல்தான் ஆற்றலை பெற்றுக் கொள்ளுங்கள், சக்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். சக்தியை பெற்று உங்களால போக முடியும் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான். இப்ப இதுல இருந்து இந்த மாதிரியான உண்மைகள் வந்து எப்படி சொல்ல முடியும்? இது வந்து படைத்தவனினால மட்டும் தவிர வேற யாரும் எப்படி சொல்ல முடியும்னு நம்ம கற்பனைக்கு எட்டாததா இருக்குது. இந்த காலத்துல வந்து நம்ம ஈஸியா அதை போக முடியுதுங்க. 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி இது கற்பனைக்கு எட்டுமா? அவ்வளவு எட்டுற மாதிரி நமக்கு தெரியல. அது போக குர்ஆன்ல இன்னொரு வசனம் இருக்குது, 17:37 வானத்தை பத்தி பேசியாச்சு. வானத்துல போக முடியும், சக்தி பெற்றால் போங்க நல்லா சொல்லிட்டான். அதே குர்ஆன்ல 17:37 அல்லாஹ் சொல்றான்னா, எப்பா நீங்க இந்த பூமியில இவ்வளவு கர்வம் நடக்கிறீங்கல்ல, நீங்க வந்து முடிஞ்சா இந்த பூமியில இந்த மலை ஒரு மலையின் அளவாவது உங்களால் உள்ள போக முடியுமா, தாண்டி போக முடியுமா அப்படின்னு நல்லா கேட்கிறான். அப்ப இதை பத்தி நம்ம நல்லா விரிவான ஆய்வு விட்டா பல நாடுகள் வந்து பூமிக்கு அடியில துளை போடுறதை பத்தி யோசிச்சிருக்காங்க. அப்ப இயற்கையா உருவான தோல்லையே இயற்கையா கடலுக்கு ஆழம் இருக்குல்ல, கடல் ஆழம் வந்து எவ்வளவு ஆழம்னா 3000 மீட்டர் தான் ஆழம். அது மரியானா ட்ரென்ச் இடத்துல 3000க்கு மேல அது இயற்கையா தோன்றுற ஆழம், அதுவுமே மலையின் அளவு இல்லை. அப்ப மனிதர்கள் ஏற்படுத்திய துளை நிறைய அமெரிக்கா, சைனா, ரஷ்யா போன்ற வல்லரசு நாடுகள்லாம் தங்களுடைய வல்லரசின் தன்மை நிரூபிக்கிறதுக்காக 90க்கு மேலதான், 90, 92க்கு மேல, 89க்கு மேலதான் இந்த பூமியை துளை போட்டு பார்த்து என்ன வேணும்னு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ஆய்வு செஞ்சாங்க. அதுல இப்ப இருக்கிறதுலேயே மிக ஆழமானது என்னன்னா கோலா சூப்பர் டீப், ரஷ்யாவால் தோன்றப்பட்ட கோலா சூப்பர் டீப் தான். எவ்வளவு ஆழம் தானா 12,262 கிலோமீட்டர் மீட்டர்ல அது நிப்பாட்டிட்டாங்க. அதனால அது மேல முடியல. அது போக இது ரெண்டு இடமே தடைபட்டு தடைபட்டு தான் போச்சு. அந்த அந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அந்த ப்ராஜெக்ட் கண்டினியூஸா நடக்கலைங்க. எப்படின்னா 1989 ஆரம்பிச்சு 2008 வரைக்கும் முடிக்கிறாங்க. 12,000க்கு சொச்சம் கிலோமீட்டர் தான் தோண்ட முடியுது. இடையில 5 வருஷம் வெப்பம் தாங்க முடியல. பூமிக்கு அடியில போகும்போது ஒரு 6000 3000 கிலோ மீட்டருக்கு மேல போயிட்டா அதன் வெப்பம் வந்து ரொம்ப தாங்க முடியல என்று நிறுத்திட்டாங்க. அப்ப இதுக்கு மேல இதை தோண்டவே முடியாது என்று 2008 இந்த ப்ராஜெக்டை ரஷ்ய அரசு நிறுத்திருச்சுங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், இந்த பூமியை குடைந்து மலையின் அளவு போக முடியாதுன்றான். அப்ப மலையின் அளவுன்னா என்ன? இப்போதைக்கு உள்ள எவரெஸ்ட், நிறைய பெரிய எவரெஸ்ட் சிகரமே கிட்டத்தட்ட 10,000 மீட்டர் தான் தூரமா இருக்குது. அப்ப 12,000 கிலோமீட்டர், 12,000 மீட்டருக்கு போய் அதுலயுமே 12,000 கிலோமீட்டர்ல எப்படி பேசுறதுன்னா, அது 8,000 கிலோமீட்டர் 8,000 மீட்டர் தான் இருக்குது. அல்ல, அதுல ஒரு 3000 மீட்டர் வந்து மனிதன் வந்து இயற்கையா தோண்டுவான்ல, அந்த அளவு சொல்றதுனால அது அல்லாஹ்வோட குர்ஆனுடைய வேதத்துடைய அந்த வாக்க, அந்த சவாலை இவங்களால் முறியடிக்கவே முடியல. அப்படி அது போக இந்த மொத்த பூமியை தோண்டிருக்காங்கல்ல, இந்த பூமியை தோண்டின அளவை நம்ம அளவிட்டு பார்த்தாலும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இந்த 12,000 மீட்டருமே எதை அளவுனா, ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டு ஒரு தொலை போடணும்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஆப்பிள் தொலை போடும் போது இந்த ஆப்பிளோட தோல் கூட போகலையா. பூமியை ஆப்பிளா கற்பனை செஞ்சு பூமியில அந்த ஆப்பிள ஒரு தொலை போட்டோம்னா அந்த தொலையில அந்த ஆப்பிளின் தோல் அளவு கூட அந்த பூமியை கற்பனை பண்ணிட்டு போட முடியல. அப்ப பாத்துக்கோங்க, எவ்வளவு இஸ்லாமிய மார்க்கம் வந்து அல்லாஹுவின் மார்க்கம் என்பதற்கான சான்று தெல்ல தெளிவா அல்லாஹ் இந்த குர்ஆன் பொழுது விட்டு சென்றிருக்கான்னு நமக்கு விளங்க முடியுது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற செய்திகளை தெரிந்து நம்மவும் நல்லறிவு பெற்று பிறருக்கும் நல்ல உபதேசம் செய்து இரு உலகத்திலேயும் வெற்றி விடக்கூடிய நன்மக்களை ஆக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் அடுத்தடுத்த விஷயங்களை பார்ப்போம் நிறைவு செய்கிறேன். பாரதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.